அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் இறை தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு மற்றும் வளர்ப்பு பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்துல்லா மற்றும் ஆமினா தம்பதியருக்கு பிறந்தவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழித்தோன்றலில் வந்தார்கள். குரேஷி குலத்தில் ஹாக்கிம் என்ற கோத்திரத்தில் பிறந்தார்கள். அப்துல்லா அவர்கள் அன்னை ஆமினாவை திருமணம் செய்த பிறகு கொஞ்ச நாளில் வியாபாரம் காரணமாக மதினா சென்றார்கள். அந்த காலகட்டத்தில் பயணம் செல்வது ரொம்ப கடினமாக இருந்தது. சில பேர் நோய்வாய்ப்பட்டு போற வழியில் இறந்தார்கள். அதே போல அப்துல்லா அவர்களும் பயணத்தின் போது உடல்நலக்குறைவாக வர வழியில் இறந்துவிட்டார்கள். அப்துல்லா இறந்த சில மாதங்களில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவல் பிறை பன்னிரெண்டு அன்று மக்காவில் பிறந்தார்கள். நபி பிறந்த ஆண்டு யானை ஆண்டு என்று அழைத்தார்கள். நபி பிறக்கிறதுக்கு முன்னாடி தந்தை அப்துல்லா இறந்து விட்டார்கள். எனவே நபி பாட்டரான அப்துல் முத்தலிஃப் நபியை வளர்த்தார்கள். நபியை காபாவை அழைத்து சென்று துவா செய்தார்கள். ஏழாம் நாள் ஆடு அறுத்து மக்களுக்கு விருந்து கொடுத்தார்கள். பின்பு முகமது என்று பெயர் சூட்டினார்கள். அந்த காலகட்டத்தில் முகமது என்று பெயர் ஒரு தனித்துவமான பெயராக இருந்தது. இதன் அர்த்தம் புகழப்படுவது. மேலும் நபிக்கு அகமது என்று பெயர் உள்ளது. அந்த காலகட்டத்தில் மக்காவில் வளர்ப்பு தாயிடம் குழந்தையை விட்டு விடுவார்கள். அதுவும் பாலைவனத்தில் வசிக்கக்கூடிய பெண்களிடம். எதற்காகண்டா பாலைவனத்தில் வளரக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமாக வளருவாங்க மற்றும் அரபி மொழியை நன்றாக கற்றுத் தருவார்கள். இதன் காரணமாக தான் பாலைவனத்தில் குழந்தையை ஒப்படைப்பார்கள். ஒரு நாள் சிலர் வளர்ப்பு தாய் மக்காவில் வந்தார்கள். அப்போ குழந்தையை தேர்ந்தெடுத்து சென்றார்கள். அப்போ ஹலிமா மற்றும் கணவர் இருவரும் வந்தார்கள். இவங்க ரொம்ப ஏழையாகனவர் ஏழையானவர்கள். நபி பாட்டரான அப்துல் முத்தலிஃப் நபியை ஹலிமா கையில் ஒப்படைத்தார்கள். நபியை கையில் வாங்கிய உடனே ஹலிமாவின் வாழ்க்கை முழுமையாக மாறிவிட்டது. அவர்கள் ஒட்டகம் அதிகமாக பால் கொடுத்தது. ஹலிமா குடும்பத்தில் பசி இல்லாமல் போனது. ஹலிமா அவர்களுக்கு நபி வளர்ப்பதில் ரொம்ப சுலபமாக இருந்தது. நபி வளர்ப்பதில் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நபி அவரிடம் குடும்பத்தாரிடம் காண்பிப்பார்கள். இரண்டு வருடம் நபிக்கு தாய்ப்பால் கொடுத்தார்கள். ஹலிமாக்கு நபியை ஆமினாவிடம் ஒப்படைப்பதற்கு மனது இல்லை. அந்த அளவுக்கு நபியை பாசமாக வளர்த்தார்கள். ஒரு நாள் குழந்தைகள் எல்லாரும் ஹலிமா வீட்டு பக்கத்தில் விளையாடினார்கள். அப்போ நபியும் இருந்தார்கள். அப்போ நபிக்கு நான்கு வயது இருக்கும். அப்போ திடீர் அங்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். முகமது நபியை பிடித்து விட்டார்கள். அப்போ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியை சாய்த்து நெஞ்சை பிளந்து இதயத்திலிருந்து ஒரு சதை எடுத்தார்கள். இது ஷைத்தானுடைய பங்கு என்று கூறி அந்த இதயத்தை ஜம்ஜம் நீரில் போட்டு குளிப்பாட்டினார்கள். பின்பு அந்த இதயத்தை நபி நெஞ்சில் வைத்தார்கள். வைத்து சென்று விட்டார்கள். இதை பார்த்த குழந்தைகள் நபியை யாரும் கொன்று விட்டார்கள் என்று நினைத்தார்கள். நபி இங்கு இருப்பது பாதுகாப்பில்லை என்று உணர்ந்தார்கள். உடனே ஹலிமா நபியை மக்காவுக்கு அழைத்து சென்று தாயிடம் ஒப்படைத்தார்கள். பின்பு இரண்டு வருடம் நபி தன் தாயும் ஆமினாவிடம் வளர்ந்தார்கள். ஒரு நாள் ஆமினா தன் கணவன் இறந்த இடத்தை பார்க்க விரும்பினார்கள். எனவே மதீனாவிற்கு சென்றார்கள். திரும்பும்போது நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். அங்கே அடக்கம் பண்ணினார்கள். அப்போ நபி வயது ஆறு இருக்கும். சிறு வயதில் தன் தாய் தந்தை இறந்து விட்டார்கள். பின்பு அவர் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். அப்போது நபிக்கு எட்டு வயது இருக்கும். பின்பு தன் தந்தையின் சகோதரனான அபுதாலிப் அவர்களிடம் அவர்கள் நபியை வளர்ப்பதற்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டார்கள். நபி மீது அதிகம் பாசம் காட்டி வளர்த்தார்கள். சிறு வயதில் ஆடு மேய்த்து கொண்டு தன் தந்தையின் சகோதரனான அபுதாலிஃபு உதவியாக இருப்பார். நபி அப் நபி அவருக்கு பன்னிரண்டு வயது இருக்கும்போது அபுதாலிபிடம் சிரியாவுக்கு வியாபாரத்திற்காக சென்றார்கள். அப்போ புஷ்ரா என்ற நகரத்திற்கு நுழைந்தார்கள். அங்கு பகீரா என்ற துறவியை சந்தித்தார்கள். அந்த துறவி அபுதாலிஃபிடம், இந்த சிறுவனுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது, இவர் நன்றாக கண்காணித்து வளருங்கள். யூதர்கள் இவரை இன்னார் என்று அறிந்தால் இந்த சிறுவனுக்கு உயிர் ஆபத்து வரும். இந்த காரியத்தை சீக்கிரமாக முடித்துவிட்டு கிளம்புங்கள் என்று கூறினார்கள். இதை கேட்ட அபுதாலிபிடம் ஒன்றும் புரியலை. சரி என்று கூறிவிட்டு பின்பு மக்காவிற்கு சென்றார்கள். நபி ஒரு சிறந்த இளைஞராக வளர்ந்தார் வளர்ந்தார்கள். அவருடைய நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் நேர்மையின் காரணமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் சாதிக், அதாவது உண்மையானவன், மற்றும் அல் அமீன், நம்பகமானவன் என்று மக்களால் அழைக்கப்பட்டார்கள். நபி பிறக்கும் முன்னதாகவே மக்கா நகரம் அறியாமை காலமாக இருந்தது. அதாவது சிலைகளை வ வழங்குவது, மது அருந்துவது, பெண் குழந்தைகளை உயிருடன் புதைப்பது, இதே மாதிரி தீய செயல்களில் மக்கள் ஈடுபட்டார்கள். மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக அனுப்பினார்கள்.